ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, தாய்ப்பால் சுரக்க இளம் தாய்மார்களுக்கான உணவுகள் என்னென்ன சாப்பிடணும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். பிறந்த குழந்தைக்கு 6 மாதங்களுக்கு தாய்ப்பால் தருவது என்பது மிகவும் முக்கியமானது. ஆனால் இப்போ உள்ள உணவு சூழல் மற்றும் பல்வேறு காரணமாக தாய்மார்களுக்கு தாய்ப்பால் பற்றாக்குறை ஏற்படுது. இதனால் தாய்மார்கள் சிரமத்திற்கு உள்ளாகிறாங்க. பிறந்த குழந்தைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் தாய்ப்பாலில் இருந்து மட்டுமே நமக்கு கிடைக்கும். வேறு எந்த உணவும் நிகர் ஆகாது. அது மற்ற உணவுகள் தரவும் முடியாது. ஊட்டச்சத்தான உணவுகளை சாப்பிடுவதால் தாய் ஆரோக்கியமாக இருப்பதுடன் குழந்தைக்கும் தேவையான அளவு சத்து பாலிலிருந்தே கிடைக்கும். தாய்ப்பால் ஊட்டும் தாய்மார்கள் நார்ச்சத்து நிறைந்த கீரை வகைகள், கேரட், பீட்ரூட் மற்றும் நீர் சத்து உள்ள சுரைக்காய், முள்ளங்கி போன்றவற்றை தினசரி உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். பொன்னாங்கண்ணி, முருங்கைக்கீரையில் உள்ள விட்டமின், இரும்பு சத்து போன்றவை பால் சுரப்பை அதிகரிக்கும். பேரீச்சை, அத்திப்பழம் போன்றவற்றை தினசரி சாப்பிட்டு வர பால் சுரக்கும் தன்மை அதிகரிக்கும். இதில் உள்ள இரும்பு சத்து தாய்ப்பாலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். குழந்தையின் ஆரோக்கியம் மேம்படும். பூண்டு தினமும் உணவில் அதிக அளவில் சேர்த்து வர பால் சுரப்பு அதிகரிக்கும். ஒரு கடாயில் பொடியாக நறுக்கிய பூண்டு நெய் அல்லது எண்ணெய் விட்டு நன்றாக வதக்கி அதை சாப்பாட்டில் சேர்ந்து பிசைந்து சாப்பிடலாம். அல்லது பால் கூட பூண்டு சேர்த்து நல்லா மசியும் அளவுக்கு கொதிக்க விட்டு தினமும் அதை குடித்து வந்தால் பால் வற்றுதல் பிரச்சனையே வராது. வெந்தயம் ஊற வைத்த தண்ணீரையோ அல்லது வெந்தய கஞ்சியோ குடித்தால் பால் சுரப்பின் தன்மை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்ப்பப்பையை சுருங்க செய்து கர்ப்பப்பையில் உள்ள அழுக்குகளை நீக்குகிறது. முளைக்கட்டிய பயிர் வகைகள், சிறுதானிய வகை உணவுகளை சாப்பிடலாம். இது தாய் குழந்தை இருவருக்கும் தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்கும். இதனால் இயற்கையாகவே தாய்ப்பாலும் சீராக சுரக்கும். பால் சுறா மீன் மற்றும் பால் சுறா கருவாடு இதை சாப்பிடுவதால் தாய்மார்கள் பால் சுரப்பு அதிகரிக்க முடியும். பால் கொடுக்கும் இளம் தாய்கள் அடிக்கடி தண்ணீர் குடிப்பது அவசியம். குழந்தைக்கு பால் கொடுக்கும் போதோ அல்லது கொடுத்த பின்னரோ கட்டாயமாக தண்ணீர் குடிக்க வேண்டும். உண்ணும் உணவு ஒரு பக்கம் இருந்தாலும் பால் கொடுப்பதற்கு முன்னர் மார்பகத்தை கைகளால் நன்றாக அழுத்தி மசாஜ் செய்வது போன்று தேய்க்கவும். இதனால் இரத்த ஓட்டம் அதிகரித்து பால் எளிதாக சுரக்கும். ஒவ்வொரு முறை பால் தரும் முன்பும் மார்பகங்களை நன்றாக தேய்த்து கசக்கியும் விட்டே குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுங்கள். தொடர்ந்து ஓரிரு வாரங்கள் பால் சரிவர சுரக்காமல் சிரமப்பட்டால் கட்டாயமாக டாக்டரை நீங்கள் ஆலோசிப்பது அவசியமாகும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.